ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 14ஆம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராஜி வந்து பயங்கர ஹாப்பியாக கிளம்பிட்டு இருக்காங்க. உடனே மீனா வந்துடுறாங்க. என்ன ராஜி பயங்கர குஷியாக இருக்க போல அப்படின்னது, ஆமாக்கா மாமாவோட பர்மிஷனோட முதல் நாள் டியூஷன் எடுக்க போகிறல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ரைட்டு தான், இவருக்கு வர நாளைக்கு எக்ஸாமு, அதை தான் எப்படி மாமாட்ட சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளைக்கு அக்கா அப்படின்னதும் ஆமாம் அப்படின்றாங்க. எப்படி மாமாட்ட சொல்கிறது, இருங்க நானுமே யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ரெண்டு பேரும் இங்கே உள்ளே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன், கோமதி, அரசி எல்லாருமே இருக்காங்க. கதிரு, சரவணன், மயில் உட்பட. அப்போ செந்தில் வந்து வராரு. செந்தில் வந்து வந்ததுமே பாண்டியன் வந்து கடை டெலிவரி பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராஜி வந்து ரெடியாகி நிற்கிறாங்க. மாமா நான் டியூஷனுக்கு போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. மொதல் நாள் போறியாப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா, எப்படிப்பா போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பஸ்ஸில் தான் மாமா போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே செந்தில் வந்து சொல்கிறாங்க, நீ டியூஷன் எடுக்க போகிற வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் தூரம் தானப்பா அப்படின்றாங்க. ஆமாம் மாமா, நான் பஸ்லேருந்து இறங்கி கொஞ்சம் நடந்து போயிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே செந்தில் வந்து சொல்கிறாங்க, ஏ கதிர், என் பைக்கை தரேன்டா, நீ வந்து கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இல்லைண்ணே அதெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. சரவணன் வந்து நான் என் வண்டியை தரேன்டா அப்படின்றாங்க. அதுவும் வேண்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து சொல்கிறாங்க, பைக்கெல்லாம் எதுவும் வேணாம், எனக்கு சைக்கிளே போதும், நீ என்னை ட்ராப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கதிர்கிட்ட. கதிருக்கு ரொம்ப உள்ளுக்குள்ளே ஒரே சந்தோஷமாயிடுது. உடனே கோமதி சொல்கிறாங்க, அதான் அவ கேட்குறாள் கூட்டிகிட்டு போய் விடேண்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ மச்சான் நீங்கள் தான் அவனுக்கு ஒரு பைக் வாங்கி தரது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னமோ நான் என்னமோ வேணான்னு சொன்ன மாதிரி தான்டா எல்லாரும் என்னையே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க செந்தில்கிட்ட. என்னப்பா மீனா என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துப்பா அப்பா நாளைக்கு எனக்கு ஒரு பரீட்சை இருக்குப்பா, நான் பரீட்சை எழுத போகிறேன் அப்படின்றாரு செந்தில். என்னடா சொல்கிற பரீட்சையா அப்படின்னதும் உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் மாமா நாளைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டெம்பரரியாக வேலைக்கு வந்து எக்ஸாம் வச்சுருக்காங்க, அது வந்து இவர் எழுத போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனுக்கு வந்து ஷாக் ஆகிடுது. என்னடா சொல்கிற நீ, பரீட்சையா, சொல்லவே இல்லை அப்படின்றாங்க கோமதி. திடீர்னு வந்து பரீட்சை எழுதுறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா பரீட்சை எழுதி வேலைக்கு போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொல்கிறாங்க. இது என்னடா புதுசாக வந்து வேலைக்கெல்லாம் போகிறேன்னு சொல்லி சொல்கிற, அதுவும் பரீட்சை எழுதுறேன்னு சொல்கிற, ஏண்டா அவன் அவன் கஷ்டப்பட்டு படித்து வருஷக்கணக்கில் எக்ஸாம் எழுதுறவனு கூட யாருக்குமே வேலை கிடைக்க மாட்டேங்குது, நீ திடீர்னு பரீட்சை எழுதி வேலைக்கு போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிண்டலாக வந்து கேட்குறாங்க. உடனே வந்து பழனி வந்து சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு அவனை வந்து நக்கல் அடிக்கிற மாதிரி வந்து பேசுகிறீங்க, அவன் எப்போவுமே நல்லா தான் படிப்பான், அவனை நீங்கள் ஒழுங்காக படிக்க விட்டுருந்தா அவனும் பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் போயிருக்க போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நீ சொல்கிறத பார்த்தா நான் என்னமோ படிக்கிற பையனை கூப்பிட்டு கடையில் வேலை செய்ய சொன்ன மாதிரிலாம் இருக்குது, ஏண்டா அவனுக்கு பரீட்சை டைம் எல்லாம் ஒழுங்காக அவனை படிக்க தாண்டா வச்சுருக்கேன், மீதி நேரத்தில் தானே அவன் வந்து வேலை செய்ய வந்தான், அப்படியே கடைக்கு வந்து வேலைக்கு வந்துட்டான், நான் என்னமோ வந்து அவனை வந்து கட்டி போட்டு வச்சிருக்கிற மாதிரி எல்லாம் ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க, சரி, இப்போ பரீட்சை எழுத போறியா, எப்பட்றா படிக்காமல் எப்பட்றா எழுதுவ, அதுக்கு முதல்ல பதில சொல்லு அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். உடனே அதுக்கு செந்தில் வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா படிச்சிருக்கேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் படிச்சுட்டே தான் இருந்தேன், கண்டிப்பாக நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வர வர நீ எதுவுமே சொல்கிறதில்ல, திடீர்னு வந்து பரீட்சை எழுதுறேன்லாம் சொல்கிற அப்படின்ட்டு அரசி வந்து சொல்லும்போது அவன் என்னடி பண்ணுவா, அதோ பக்கத்தில் வந்து நிற்கிறாள்ல அவள் தான் இந்த எல்லா ஏற்பாடையும் பண்ணியிருப்பா. சரி இருக்கட்டும், ஏதோ நல்லது நடந்தால் சரி. சரிப்பா, நீ இவ்வளோ தூரம் நம்பிக்கையாக சொல்கிற, நல்லபடியாக எழுதி நல்லபடியாக பாஸ் ஆகி நீ வந்து வேலைக்கு போகணும் சரியா அப்படின்னு கோமதி வந்து சொல்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா, இவ்வளோ தூரம் வந்து முயற்சி பண்ணுற, எழுது, தாராளமாக பரீட்சை எழுது அப்படின்ட்டு உடனே பாண்டியன் வந்து தங்கமயில் பக்கம் திரும்புறாரு. ஏப்பா மயில், ஏதோ பரீட்சைலாம் இருக்குது அப்படின்ட்டு மீனா வந்து சொல்லிட்டு இருக்கு, இதை பற்றி உனக்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே மாமா அப்படின்றாங்க. பின்ன நீயும் அம்புட்டு பெரிய படிப்பு படிச்சிருக்க, நீ ஏன்பா பேசாமல் இருக்கணும், சரி விடு, இந்த தடவை எழுதலைன்னா என்ன, நீ ஒன்று பண்ணு, நீ வேணா டீச்சர் வேலைக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ டீச்சர் வேலையா அப்படின்றாங்க மயில். ஆமாப்பா, நீ ஏன்பா வீட்டில் சும்மா இருக்கணும், எல்லாரும் ஆளாளுக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லும்போது இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சுட்டு நீ ஏன் வீட்டில் இருக்கணும், நான் தான் முதல்லயே சொன்னேனே, என்ன வேலை கிடைக்குதோ பாரு, அப்படி எதுவும் உனக்கு திருப்தியாக வேலை கிடைக்கலன்னா டீச்சர் வேலைக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன், நீ டீச்சர் வேலைக்கு போ அப்படின்றாரு பாண்டியன். உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, மாமா நான் சொல்கிறேன், உங்களை வந்து எதிர்த்து பேசுகிறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. வீட்டில் எல்லாரும் படிக்க வேலைக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம வீட்டில் மொத்தம் 10 பேர் இருக்கோம், அம்புட்டு வேலையும் நானும் அத்தையும் தான் செய்கிறோம். இப்போ நானும் வந்து வேலைக்கு போயிட்டா எல்லா வேலையும் அத்தை தானே செய்யணும், பாவம் இல்லை அத்தை அப்படின்றாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, ஏண்டி நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன்னா எனக்கு வீட்டு வேலை செய்ய கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் நான் எதுக்கு வந்து கஷ்டப்பட போகிறேன், அதெல்லாம் சந்தோஷமாக எல்லா வேலையும் நானே எடுத்துக்கட்டி செய்வேன், உனக்கு வேலைக்கு போகணுன்னா தாராளமாக போயிட்டு வா, நானே சின்ன வயசில் வேலைக்கு போகணுன்னு தான் ஆசைப்பட்டேன், என்னால் தான் போக முடியாமல் போயிடுச்சு, நீங்கள் எல்லாரும் நல்ல நல்ல வேலைக்கு போனால் அதை விட சந்தோஷம் எனக்கு வேற என்ன இருக்குது அப்படின்றாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கேட்டுக்கிட்டியாப்பா, அதெல்லாம் உங்கள் அத்தையை பற்றி எனக்கு நல்லா தெரியும்பா, என்றைக்கும் வேலை செய்யலாம் அவள் சலிச்சவளே கிடையாது, அதை பற்றி அவள் யோசிக்கவும் மாட்டா, அதனால வேலைக்கு போகணுன்னு ஆசை இருந்தால் தாராளமாக நீ வந்து போயிட்டு வா அப்படின்றாங்க. ஐயோ இது என்னடா வம்பா போச்சு, இவங்க விடமாட்டாங்க போலயே அப்படின்ற மாதிரி மயிலுக்கு ஒரே பயமாக இருக்குது. இப்போ வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க ராஜியும் கதிரும். கதிர் வந்து வாசலே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்த்துட்டே இருக்க, மணி ஆகுது அப்படின்றாங்க. அதான் அதான் வந்துடும் வந்துடு இரு, வண்டி வந்துடும் அப்படின்றாங்க. என்ன வண்டி அப்படின்னதும், இல்லை ஆட்டோவில் வந்து சொல்லியிருக்கேன், ஆட்டோ வந்து வந்துடும் அப்படின்றாங்க. ஆட்டோ எதுக்கு, ஏன் இன்னைக்கு மட்டும் ஆட்டோவா இல்லை தினமும் ஆட்டோவா அப்படின்னு கேட்குறாங்க. தினமும் கூட ஆட்டோவில் போ அப்படின்றாங்க. அப்போ நான் வாங்குற சம்பளத்தை வந்து அப்படியே ஆட்டோ கொடுத்துடலான்னு சொல்கிறியா அப்படின்னதும், நீ கொடுக்கலன்னா என்ன, நான் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இது நல்லா இருக்கே, நானே சம்பாரித்து என் சொந்த காலில் நிற்கணுன்னு தான் நான் வேலைக்கே போகிறேன், ஆனால் நீ வந்து ஆட்டோக்கு போகிறதுக்கு காசு தருவியா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு சைக்கிளே போதும், நீ ஏன் என்னை கொண்டு போய் விடு அப்படின்னு ராஜி வந்து சொல்லிடுறாங்க. உடனே அதுவுமே கதிருக்கு வந்து சந்தோஷமாயிடுது. கரெக்டாக அவங்க சித்தப்பா வந்து வராரு. வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சைக்கிள் ஏறுறதை பார்த்துட்டு உடனே வந்து ராஜோட சித்தப்பா ஆரம்பிக்கிறாரு.
யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்கள நம்பவே கூடாது, நம்ம பார்த்து பார்த்து வசதியாக வளர்த்து வைப்போம், காரில் சொகுசாக போயிட்டுருக்கோங்க. ஆனால் அதுங்க அதுங்க இஷ்டத்துக்கு போய் கல்யாணம் பண்ணி ஓட்ட சைக்கிளில் வந்து போய் ஊர் மானத்தையே ஊரில் நம்ம மானத்தையே வாங்கி வைக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜி வந்து கீழே இறங்கி வராங்க. நல்லா மாட்டிக்கிட்டாரு இப்போ அவங்க சித்தப்பா. ஏதாவது பேசணும்னா நேரடியாக பேசுங்க, இந்த ஜாடை பேசுகிற வேலையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. யார் ஜாடை பேசுகிறா? நான் நேரடியாகவே சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த ஓட்ட சைக்கிளில் போகிறதுக்கு தான் ஓடி போய் கல்யாணம் கட்டினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்லை கேட்குறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்குறேன். நான் வந்து சைக்கிளில் போகிறேன்னா நான் விருப்பப்பட்டு போகிறேன், அதில் உங்களுக்கு என்ன இருக்குது? எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோம், நான் எங்கே போகிறேன் வரேன், மாமா எங்கே போகிறாங்க வராங்கன்னு பார்க்குறதே தான் உங்கள் வேலையா? இது எங்களை வேவு பார்க்க தான் இப்போ நீங்கள் எதிர்த்தாப்புலேயே வந்து குடியிருக்கீங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க நாங்கள் ஏதாவது கவனிக்கிறோமா? நாங்கள் என்ன பண்ணுறோன்னு இனிமேல் கவனிக்கிற வேலைலாம் எதுவுமே வந்து வச்சுக்காதீங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் எங்கே போகிறேன் தெரியுமா? நான் என்ன நீங்கள் எங்கே பார்த்துட்டு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டீங்களோ அங்கே தான் இப்போ நான் போகிறேன். புரியல? டியூஷன் எடுக்க போகிறேன். அதுவும் எங்கள் மாமா எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, அவங்க சம்மதத்தோட இப்போ டியூஷன் எடுக்க போகிறேன். கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்ற மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போக இப்போ எனக்கு அது நல்லதாக தான் முடிஞ்சிருக்கு. அதனால் இப்போ நான் உழைச்சி என் சொந்த காலில் நிற்க போகிறேன் அப்படின்றாங்க. ஆமாம், என்ன பெருசாக சம்பாரிச்சிட்டு போகிறேன்? அந்த டியூஷன் எடுத்து போனால் 2000 ரூபாய் வருமா? மீறி போனால் 3000 ரூபாய் வருமா? அதுக்கு இவ்வளோ பில்டப்பு அப்படின்றாரு சக்திவேல். அதுக்கு ராஜி சொல்கிறாங்க, 2000 ரூபாயோ 200 ரூபாயோ எதுவாக இருந்தாலும் அது நான் வந்து உழைச்சி சம்பாதிக்கிற காசு, உங்களை மாதிரி நான் ஒன்றும் வட்டிக்கு விட்டு யார் வயிற்றுலையும் அடித்து சம்பாதிக்கல அப்படின்றாங்க. ஏ என்ன திமிரா அப்படின்றாங்க. என்ன, நான் உண்மையை தான் சொல்கிறேன், பிஸ்னஸ் எல்லாத்தையும் எங்கள் அப்பா தானே பார்த்துக்கிறாங்க, நீங்கள் வட்டிக்கு விட்டு தானே சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க, இதில் இவ்வளோ பேச்சு வேறு, இனிமேல் தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு ராஜி வந்து கிளம்புறாங்க. போகலாமா அப்படின்னதும் அது ராஜி பேசுகிறத பார்த்துட்டு பின்னாடி இருந்துட்டு கதிருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எப்படி இந்த பிள்ளை விட்டு கொடுக்காம பேசுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இனி இப்போ பார்த்தீங்கன்னா வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னதே இவருக்கு வேற கோவம் வந்துடுது. உள்ளே போய் உடனே அவங்க அண்ணன்ட்ட எகிற ஆரம்பிக்கிறாரு. அதுவும் எப்படி சொல்கிறாரு, இந்த சொத்து பத்துலலாம் எனக்கு வந்து உரிமை இல்லையானே, எல்லாமே நீங்கள் தான் கட்டி காப்பாற்றிட்டு இருக்கீங்களா, பிஸ்னஸ்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா, நான் ஏதோ வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறேன்னு உங்கள் பொண்ணு ராஜி சொல்லிட்டு போகுது அப்படின்ட்டு எகுறாரு. பலார்னு ஒரு அறை விடுறாரு முத்துவேலு. என்னடா நினச்சிட்டு இருக்க, எப்போ அவள் வந்து இந்த வீட்டை விட்டு ஓடி போனாலும் அப்பயே எனக்கு அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டேன். எப்போ பாரு ராஜி ராஜின்னு சொல்லிட்டு அவளை பற்றியே வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க, இதில் வேற நான் தான் வந்து அவளுக்கு சொல்லி கொடுத்து நான் வேற என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க. இனிமேல் இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளோதான், நடக்கிறதே வேற. அவள் பேரே இனிமேல் இந்த வீட்டில் வந்து நீ எடுக்கக்கூடாது, உனக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. உனக்கு என்ன இப்போ குமாருக்கு கல்யாணம் நடக்கணும் அவ்வளோதானே, அதை தான் நான் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, என்னால் அது ஒன்று தான் பண்ண முடியும், அதுக்கு மீறி இனிமே வந்து அவள் அதை சொன்னா இதை சொன்னா நீ என்கிட்ட வந்து எகுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவருக்கு வந்து ஒரே ஷாக்கிங் ஆயிடுது. ஆமாம் பின்ன சும்மா எப்போ பார்த்தாலும் ராஜி ராஜின்னு சொன்னால் இப்படி தான் அவர் பேசுவார். உடனே அப்பத்தா திட்டுறாங்க, போதுமாடா இதெல்லாம் உனக்கு தேவையா, நீ ஏன்டா இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டே இருக்க, பேசாமல் இருக்கவே முடியாதா உன்னால் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தா அண்ணன் அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாரு, நீ இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னாதான், ஆமாம் அவன் உண்மையை தானே சொல்லிட்டு போகிறான், அவள் வேலையை அவள் பார்க்குறா, ஏடா அவள் போனா கட்டிக்கிட்டா அவள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கா, அதில் உனக்கு என்னடா பிரச்சனை, நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, போடா போ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மாறி வந்துட்டு ஏங்க சூடாக ஆப்பம் செஞ்சு வச்சுருக்க சாப்பிட்றீங்களா அப்படின்றாங்க. ஆப்பமாவது அதை போய் எடுத்து அதை கொட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி போங்க போங்க அப்படின்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வடி வந்து சொல்கிறாங்க, தம்பியே கோவமாக இருக்குது, நீ வேற ஏன் மாறி இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னதும், ஆமாம் அவள் சொன்னதில் என்னக்கா தப்பு இருக்குது, இந்த வட்டி பிஸ்னஸ்லாம் வேணான்னு நான் தான் எப்பவும் சொல்லிட்டு தானக்கா இருக்கேன், இவர் தேவையில்லாமல் வீம்பு பண்ணால் அவள் இப்படி தான்க்கா கேள்வி கேட்பா, அவளாவது நல்லா கேள்வி கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இனி அடுத்தது என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.